ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகவ் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனா என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் இருக்கிறப்போ ஜானகி கிட்ட வந்து, அம்மா நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மேட்ச் இருக்குமா, ஸோ நான் காலேஜுக்கு போகணும் அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆகிறாங்க. தனா என்ன பேசிட்டு இருக்க, இன்னைக்கு வந்து பேட்மிண்டன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு நாளைக்கு உன்னோட பர்த்டே, ஸோ நீ வீட்டை விட்டு வெளியில போகிறது சரியில்லை தனா அப்படின்னதும், ப்ளீஸ்மா நாளைக்கு இம்பார்ட்டண்ட்டான மேட்ச்மா, அது கண்டிப்பாக நான் போயே ஆகணும் அப்படின்னதும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இங்கே பாரு தனா, ஏற்கனவே ஒரு வாட்டி உன் லட்சியம் வந்து நிறைவேறணுங்கிறதுக்காக எல்லாரும் பொறுமையாக இருந்துட்டோம், இப்படி நிச்சயமாயிருக்கு, ஸோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் போக தேவையில்லை, அடக்கொடுக்கமா வீட்டிலே இருந்துக்கோ அப்படின்னு பாட்டி சொன்னதும் உடனே நம்ம தனா வந்து, அப்பா ப்ளீஸ்ப்பா பாட்டிக்கிட்டே நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பாங்கிற மாதிரி கெஞ்சினதும், சரி தனா தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கிட்ட தனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நாளைக்கு அவனோட பிறந்த நாள், ஒருவேளை சம்மந்தி வீட்டில இருந்து யாரும் வந்தா என்னங்க பதில் சொல்றது, இங்க பாரு எதுக்கு ஜானகி பதட்டப்படுற, அதான் சம்மந்தி வீட்லயே தனா வந்து விளையாடுறதுக்கு வந்து எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, கண்டிப்பா காலேஜ்ல மாப்பிள்ளை வருவாரு, மாப்பிள்ளை தானே தனாவோட கோச், ஸோ இதுலயே புரியலையா தனா வந்து எதுக்கு இம்பார்ட்டண்டா வந்து விளையாட்டுக்கு வந்து முக்கியம் கொடுக்குறான்னு, நாளைக்கு கோச்சை பார்த்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னதும் தனாவுக்கு அங்கே பக்கு பக்குன்னு இருக்கு. ஆமாங்க அதை வேற நான் புரிஞ்சிக்காம போயிட்டேன். இங்கே பாரு தனா, மாப்பிள்ளையை பார்த்த சந்தோஷத்துல நீ காலேஜ்லேயே இருக்க வேணாம், உடனே விளையாடிட்டு சரியான டைமுக்கு வீட்டுக்கு வந்துடணும் சரியா அப்படின்னதும், சரிம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு தனா அங்கிருந்து போயிடுறாங்க. போடி போ, நாளைக்கு உன் அப்பன் தலை குனிச்சு நிற்க போறாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சாரு வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வந்து என்ன இது, தனா வந்து நாளைக்கு விளையாட்ட போறாளா, ஆனா நாளைக்கு எந்த ஒரு மேட்சும் இல்லையே, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தனா நிரா ரூம்ல வந்து உடனே கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ண வரேன், நாளைக்கு விளையாட போறேன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் போய் சொல்லி வச்சிருக்க, உண்மை மட்டும் தெரிஞ்சுக்க அவ்வளவுதான், கடைசியில நம்ம காதல் விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படின்னதும் இதுக்கிட்ட மாயா செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அடி பாவி, அப்ப நான் போய் சொல்லிட்டு கார்த்திக் சாரை பார்க்க போறியா, இல்ல தனா நீ ரொம்ப தப்பு பண்ற, உன்னை யாரு இப்படி எல்லாம் தப்பான வழியில நடத்துறாங்க, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஃபர்ஸ்ட் உன்னை நான் போறதை தடுக்கணும், அதுக்கப்புறமா உன்னை தூண்டி விடுறவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறேங்கிற மாதிரி மாயா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இப்போவே தனா கிட்ட எடுத்து சொல்லலாமா, சேச்சா வேணாம், இவ ரொம்ப மாறிட்டா, நாம என்ன சொன்னாலும் கண்டிப்பா கேட்க மாட்டா, நாளைக்கு ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு, பெரியப்பாவுக்கு எந்த ஒரு தலை குனிவும் நான் வர விட மாட்டேங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில தனா வந்து ரெடி ஆயிட்டு அம்மா அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து புடவை வந்து கிஃப்டா கொடுக்குறாங்க. இது பார்த்து தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பா எனக்கு பிடிச்ச கலர்ப்பா அப்படின்னு சொன்னதும், அதான்டா உனக்கு எடுத்தேன் அப்படின்றாங்க.
இன்னொரு பக்கம் எல்லார்கிட்டயுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா நேரா சீனு வந்து பார்க்க வராங்க. சீனு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே பாரு, தயவு செய்து என்கிட்ட எதுவுமே பேசாத, ஃபர்ஸ்ட் இங்கிறது கிளம்பு அப்படின்னதும், ஐயோ புரிஞ்சுக்கோடா, இது நம்ம குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம், நான் தனாவை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ் சீனு, நான் இப்போ உன்னோட லவ்வராக வரல, இதுக்கு முன்னாடி இருந்தோமே ஃப்ரெண்ட்ஸாக பேசலாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னதும் சரி என்ன பிரச்சனை சொல்லி தொலை அப்படின்னு சீனு சொல்கிறாங்க. இங்கே பாரு, தனா வந்து உண்மையிலேயே விளையாட போகையில் சீனு கார்த்திக் சாரை பார்க்கறதுக்கு போறா அப்படின்னதும் நம்ம சீனு அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாயா சொல்ற? ஆமா, எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி தோணுது சீனு. கார்த்திக் சார் நல்லவர் தான், இருந்தாலும் தனா வந்து விளையாடுறேன்னு போய் சொல்லிட்டு போறா. அப்போ கார்த்திக் சார் வர சொன்னபடியே தானே தனா வந்து போறா. அதுக்காக கார்த்திக் சாருக்கு தனாவை பார்க்கணுன்னா வீட்டுக்கு வந்து பார்க்கலாமே, பின்ன எதுக்கு வெளியில வச்சு பார்க்கணும்னு நினைக்காரு? எனக்கு அதான் பயமா இருக்கு சீனு. இங்க பாரு, ஒரு இடத்துல வந்து மீட் பண்றேன்னா ஒரு 1 ஹவர் மேக்சிமம் கொஞ்சம் அதிக அளவு தான். ஸோ கோவிலை வச்சு மீட் பண்ணிட்டு விடலாம். இது என்னன்னா இவன் சாயங்காலம் தான் வருவானா, அப்படி ரெண்டு பேரும் எங்கே போவாங்க? அதான் எனக்கு பயமா இருக்கு சீனு. ஃபர்ஸ்ட்டு தனா வந்து எங்கே போறான்னு நம்ம ஃபோனை பண்ணலாம் வா அப்படின்னதும் உடனே சீனுவும் மாயாவும் சரின்னுட்டு பைக்ல வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனாவை காத்தி ஏற்றிட்டு ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரி ஒன்று இருக்கு, அங்கே அழைச்சிட்டு போறாங்க. என்ன சீனு ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு, நான் சொன்னேன்ல கண்டிப்பா ஏதோ தப்பா நடக்க போகுதுங்கிற மாதிரி சீனுவும் மாயாவும் அந்த இடத்துல புரிஞ்சுப்பாங்க. எப்படியாச்சும் ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சு தடுத்து நிறுத்துவாங்க. அந்த டைம்ல தனா வந்து மாயாவை புரிஞ்சுப்பாங்க.